அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மினுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியையும் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ரிசுக்கில் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திக்கரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த திக்கரை நாம் பார்ப்பதற்கு முன்னால் இந்த திக்கர் எப்படி வந்தது, நபி அவர்கள் எதற்காக வேண்டி இந்த திக்கரை ஓதினார்கள், அந்த திக்கரை ஓதியதினால் நபி அவர்களுக்கு கிடைத்த பலன் என்ன என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை வீட்டில் இருக்கும் பொழுது நபி அவர்களை சந்திப்பதற்காக சில தோழர்கள் சஹாபாக்கள் வருகிறார்கள். மதிய நேரம், அவர்கள் பசித்தவர்களாக எந்த ஒன்றும் இல்லாதவர்களாக வருகிறார்கள். வரும் பொழுது நபி அவர்களினுடைய வீட்டில் ஏதாவது உணவுகள், ஏதாவது தின்பதற்கு கொடுப்பதற்கு ஏதாவது பொருட்கள் இருக்கிறதா என்று தன்னுடைய மனைவியாரிடம் கேட்கிறார்கள். அப்போது அவர்களினுடைய மனைவி, யா ரசூலுல்லாஹ், எதுவுமே இங்கே இல்லை, கொடுப்பதற்கு உணவும் அல்ல, எதுவுமே இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு நபி அவர்கள்ட்ட தன்னுடைய மனைவியார் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் இந்த ஒரு திக்கரை ஓதுகிறார்கள். இந்த ஒரு திக்கரை ஓதுகிறார்கள். ஓதிய அடுத்த நிமிடமே நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வீட்டினுடைய கதவு தட்டப்படுகின்றது. கதவு தட்டப்பட்டு நபி அவர்கள் திறக்கிறார்கள். திறக்கும் பொழுது ஆட்டின் இறைச்சி, மாட்டின் இறைச்சி, இன்னும் சில பொற்காசுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிபத்தாக, அன்பளிப்பாக ஒரு நபர் கொண்டு வந்து தருகிறார். அந்த இறைச்சியையும் அந்த உணவுகளையும் எடுத்து நபி அவர்கள் வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளான சஹாபாக்களுக்கு உபசரிக்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன திக்கரை ஓதினார்கள், நபி அவர்கள் அந்த திக்கரை ஓதியதின் காரணமாக எப்படி இவ்வளவு இறைச்சிகள், இவ்வளவு பொற்காசுகள் கிடைத்தது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அந்த திக்கரின் காரணமாக, அந்த திக்கருக்கு அல்லாஹ் கொடுத்த பலனின் காரணமாக தான் இந்த இறைச்சியையும் இந்த பொற்காசுகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வந்து தரப்பட்டது. அப்படி நம்மினுடைய வாழ்விலும் நம்மினுடைய ரிசுக்கிலும் இன்னும் நபியினுடைய செல்வத்திலும் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை நீங்கள் அனைவரும் ஒவ்வொரு நேரமும் ஓதுங்கள்.
ஒவ்வொரு நேரமும் ஓதுங்கள் என்றால் இந்த ஒரு திக்ருக்கென்று எந்த ஒரு எண்ணிக்கையும் கிடையாது. இந்த ஒரு திக்ருக்கென்று இந்த நேரத்தில் தான் ஓத வேண்டும் என்ற எந்த ஒன்றும் கிடையாது. எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு திக்ரை ஓதக்கூடியவர்களாக வாருங்கள், ஓதக்கூடியவர்களாக வளமையாக ஆக்கி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்வில் எல்லா விதத்திலும் எல்லாவற்றிலும் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவான். இன்னும் ரிசுக்கில் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுப்பான். அப்படி நபி அவர்கள் ஓதிய அந்த அற்புதமான திக்ர் என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக வ ரஹ்மதிக ஃப இன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதனுடைய பொருள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, இறைவா உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், மின் ஃபலுலிக வ ரஹ்மதிக, உன்னுடைய அந்த ஃபலுலையும் உன்னுடைய அந்த ரஹ்மத்தையும் நான் கேட்கிறேன், உன்னுடைய அருளையும் உன்னுடைய கிருபையும் நான் கேட்கிறேன். ஃப இன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த, உன்னை தவிர அதை வேறு யாராலையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இது எவ்வளோ அற்புதமான ஒரு திக்கர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை உங்களினுடைய வாழ்வில் தினம்தோறும் ஓதக்கூடியவர்களாக மாறிவிடுங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய எல்லா விஷயத்திலும், செல்வம் என்ற விஷயத்திலும் சரி, உங்களுடைய ரிசுக் என்ற விஷயத்திலும் சரி, எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் செல்வ செழிப்பையும் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.